Vanathai pola serial நேற்று எபிசோட் எப்படி போச்சு நினச்சோம் பார்ப்போம். நேற்று எபிசோட் என்ன காட்டுறாங்கன்னா, சின்ராஸ்க்கு கோயிலில் முதல் பரிவட்டம் கட்டுறாங்க. அப்போ ஊர் பொதுமக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு முதல் பரிவட்டம் கட்டிட்டோம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரை நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ராஸ் அதில் என்னால் முடியாது, அதே என் துளசி இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. துளசி என்னால் முடியாது, எனக்கு குடும்பத்தை பார்க்கவே சரியாக போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ பொன்னி வேணால் பார்க்கட்டும் அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. பொன்னி சொல்கிறாங்க, நான் துளசி இருக்கு மேலே இருக்க கோபத்தினால தான் இந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர் எலெக்ஷன்லேயே நின்று நான் நின்றுக்கவே மாட்டேன், எனக்கு இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கடைசியில் சின்ராசு ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா குடும்பமே ஒற்றுமையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. 10 வருஷம் கழிச்சுன்னு சொல்லி காட்டுறாங்க. அதில் சின்ராஸ்க்கு பொண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்த மாதிரியும், ராஜபாண்டிக்கு துளசிக்கு ஒரு பொண்ணு குழந்தை பிறந்த மாதிரி காட்டுறாங்க. ரெண்டு குடும்பம் பிள்ளைகளை காணாமல் தேடுறாங்க. கடைசி பார்த்தா ரெண்டு பிள்ளைகளும் மாலைங்கழுத்துமாக நிற்கிறாங்க. அப்போ சின்ராஸ் கேட்குறாரு, என்னடா மாலைங்கழுத்துமாக நிற்கிற அப்படின்னு கேட்குறான். அப்போ அவன் சொல்கிறேன், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் முடிச்சு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறேன். அதை கேட்டு குடும்பமே சிரிக்க மாதிரி காட்டுறாங்க. அப்படியே சுபம் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சேனலே நான் vanathai pola serial review சொல்கிறதுக்காக தான் ஆரம்பித்தேன். ஸ்டார்டிங் நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. போக போக கொஞ்சம் டல் அடிச்சு இடையில ரொம்ப இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. நாடகத்தை முடித்தா நல்லாயிருக்கும் நமக்கே தோன்ற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் கிளைமேக்ஸில் எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க. பார்க்க செம்மையாக இருந்துச்சு. இனி vanathai pola serial வராது. vanathai pola serial யார் யார் மிஸ் பண்ணுறீங்களோ அதை கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். இன்னொரு அப்டேட்டோடு சந்திக்கிறேன். பாய்.